Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறீங்கன்னா, நான் நைட் டைம் தான் இது. இப்போ என்ன செய்யலான் இருக்கேன்னா, அப்பளம் போடலான் இருக்கேன். அரிசி அப்பளம். அரிசி அப்பளம்னா நம்ம ஆவியில வேக வச்சு எடுக்கிறது. இதுக்கு பாத்தீங்கன்னா வெயிலே வேண்டாங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க, காலையில வேலைக்கு போறவங்க, அவங்களாலெல்லாம் இந்த மாதிரி போட முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியா வீட்டுல நைட்ல போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுட்டா போதும். சாயந்தரம் வந்தோடனே ஒரு 8 மணிக்கு அரைச்சு போட்டு வச்சுட்டோம்னா ஃபேன் காத்துலயே ஆற வச்சுக்கலாம். சரிங்களா? வீட்டுல வசதி இருந்தா வெயில்ல காய வச்சுக்கலாம். ஆனா இது வந்து ஒண்ணு ஒன்னாதான் போட முடியும். அந்த மாதிரி இது. ஆனா சூப்பரா அதே டேஸ்ட்ல இருக்கும். வாங்க வடை அரிசி அப்பளம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை முத முதல்ல இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, அரிசி அப்பளம் நைட்டே செஞ்சு நம்ம ஃபேன் காத்துலேயே ஆற வச்சுக்கலாம். அது செய்யறதுக்காக நான் அரிசியை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா மையாக மாவு அரைச்சிக்கலாம். சரிங்களா? நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பாருங்க, அரிசியை வந்து நைஸாக மையாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தழையை அரிஞ்சு வச்சுருக்கேன். சரிங்களா? அப்புறம் பெருங்காயத்தூள், நமக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காரில் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம் பச்சை மிளகா கூட அரைச்சி கலந்துக்கலாம். இல்லைன்னா நான் வரமிளகா மிக்சியில் போட்டு ஒன்றா ரெண்டாக பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இது எல்லாமே கலந்துட்டு நம்ம ஊற்ற வேண்டியது தான். பாருங்க, இதில் எல்லாமே கலந்தாச்சு. மல்லித்தழை, வரமிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இதை வந்து நாம் எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. வாய் வந்து குறுகலாக இருக்கணும், குடை மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பாத்திரத்தில் அதை வச்சு துணி கட்டினோம்னா நல்லா டைட்டாக நிற்கும். அது சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, அலுமினியம் எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ இதுக்குள்ளே தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றி வச்சுருங்க. அடிக்கடிக்கு ஊற்ற முடியாது இல்லையா, அதனால் ஊற்றி வச்சுட்டு இப்போ இந்த துணியை நல்லா டைட்டாக கட்டிடலாம். பாருங்க, இந்த மாதிரி துணி கட்டிடணும் டைட்டாக. கேஸில் வந்து படாத மாதிரி வச்சுருங்க, ஏன்னா துணி தீ பிடிச்சிரும். நல்லா மேலே இருக்கிறது எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? பாருங்க எப்படி ஊற்றலான்னு பார்க்குறேன். பாருங்க, ஆவியில் வைக்கிற மாதிரியே நம்ம தண்ணி சூடு பண்ணணும். அந்த துணி வந்து கொஞ்சம் ஹீட் ஆகணும், இட்லி ஊற்றுற மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே மாவு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சும்மா ஒரு கரண்டி எடுத்து பாருங்க, அவ்வளோதாங்க. நமக்கு என்ன இது வந்து பொரிச்சா பெருசாக வரும், சரிங்களா? அதனால் கொஞ்சமாக விட்டு ஒரு தோசை மாதிரி ஊற்றி அதே மாதிரி ஒரு 3 செகண்ட் மூடி வச்சுட்டு எடுத்துக்கலாம். எடுக்கலாம். நல்லா அப்படி பிடிச்சிக்கங்க. கத்தி இருந்தால் கூட போதும். கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருந்தால் தான் எடுக்க வரும். சுற்றி இது பண்ணிட்டு பாருங்க, அழகாக வந்துருச்சு. இதே மாதிரி போட்டுக்கலாம். பாருங்க, இன்னொன்று ஊற்றிருக்கேன், இன்னொன்று எடுத்து காட்டுறேன். கத்தி இருந்தால் கூட போதுங்க. இந்த மாதிரி ஆனால் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, மேலே சாஞ்சிர போது. நல்லா அப்படியே கையை கரண்டியை உள்ளே விட்டு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே வந்துடும், சரிங்களா? பாருங்க, இந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன் பாருங்க. ஒவ்வொன்றா தான் ஊற்றி எடுக்க முடியும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டிங்கன்னா 2-3 நாள் வாரம் வாரம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதே மாதிரி நான் மற்றதெல்லாம் போட்டுக்கிறேன். பாருங்க, அரிசி அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நைட்டு மட்டும்தான் நான் ஃபேன் காற்றுல வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் காலையில் வெயிலில் வச்சேன், சரியான காய்ச்சல் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வந்திருக்கு. நாம் வந்து அப்பப்போ எவ்வளோ வேணுமோ கூட போட்டுக்கலாம். தீர தீர வெயில் காலம்தான் வேணும்னு இல்லை, மழை காலத்தில் கூட ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சிடலாம். அந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாருங்க. கல கல கலன்னு சவுண்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொரிச்சு காட்டுறேன் பாருங்க. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெய் காயணும் ஃபர்ஸ்ட்டு, அப்பதான் உங்களுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வரும். பாத்தீங்களா, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அருமையா இருக்கு. ரொம்ப கருக்க விட்டுறக்கூடாது. ஒவ்வொன்றா போட்டு கொஞ்சம் காஞ்சவொடனே எடுத்துட்டு ஒவ்வொன்றா போட்டு எடுக்கணும், சரிங்களா? ஒன்று போட்டா எவ்வளோ பெருசு வருது பார்த்தீங்களா? வெறும் அரிசி மாவுலயே செஞ்சாச்சுங்க ஈஸியா. என்ன கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி எடுக்கணும் வேக வச்சு. லைட்டா வெந்தா போதும். மாவு கலக்கி வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு நாள் கூட கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாம் பொரிச்சுக்கலாம், வேண்டிய அளவு பொரிச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. இது புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், பச்சரிசிலையும் செய்யலாம். நான் வீட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கேன், சாப்பாட்டு அரிசியில். சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சீக்கிரம் செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும் இது.
இப்ப பார்த்திருப்பீங்க அரிசி அப்பளம் எப்படி செய்யறதுன்னு. இது பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஒரு ஒரு டம்ளர்ல பண்ணி வச்சுக்கிட்டே போதும். நமக்கு தேவையான அளவு நாமளே நைட்லயே பண்ணி வச்சுக்கலாம். சும்மா கொஞ்ச நேரம் வெயில் காஞ்சா போதும். இப்ப பார்த்திருப்பீங்க மொறு மொறுன்னு அவ்வளவு சுவையா இருந்தது, டேஸ்டா இருந்தது. ஒரு தண்ணி சாம்பார் கூட இந்த அப்பளம் வச்சு பொரிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.